குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் நீத்தார் பெருமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 29 படிக்கலாம் வாங்க. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். குணம் அப்படிங்கிறது நல்ல பண்பை குறிக்கிறது. குன்று அப்படிங்கிறது சிறிய மலை, வெகுளி அப்படிங்கிறது கோபத்தை குறிக்கிறது. நல்ல பண்புகளாகிய மலை, அந்த சிறிய மலையின் மேல் ஏறி நின்ற பெரியோர்கள் கனப்பொழுதே, சிறு பொழுது கூட அவர்கள் கடும் கோபத்துடன் இருக்க மாட்டார்கள். அதில் இருந்து அவர்கள் தங்களை காத்து கொள்வார்கள். நட்பண்பு உள்ள பெரியவர்கள் சிறிது நேரம் கூட கோபத்துடன் இருப்பது மிகவும் அரிதான காரியம் என திருவள்ளுவர் நமக்கு இந்த திருக்குறள்ல கூறியிருக்கிறார். என் கூட மறுபடியும் திருக்குறளை சொல்லுங்க. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது.